வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவாக சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் சிம்ம ராசி அன்பர்கள். பெருசாக எனக்கு நடிக்க தெரியாது, எதுவாக இருந்தாலும் நான் நேருக்கு நேர் முகத்துக்கு நேராக பேசுவேன், யார்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் நடிக்க மாட்டேன், பணிஞ்சு போக மாட்டேன், இந்த சும்மா ஒரு முகஸ்துதி அப்படின்றது நான் செய்யவே மாட்டேன் அப்படின்றவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியா வராரு. அஷ்டமத்து சனியா சனி பகவான் வர்றதுனால நீங்க எந்தெந்த விதத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, இது பயப்படணுன்ற அவசியமே இல்லை. குரு காப்பாத்திடுவார் ஒரு வருஷம், அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் தான் இது ஓவர் கம் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த பதிவுல நாங்க சொல்ற விஷயம்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்க இந்தந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்காக எச்சரிக்கை பதிவு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. எந்தெந்த விதத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, மொதல் விஷயம், நம்ம கையில ஓரளவுக்கான காசு இருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, இல்ல பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு ரொம்ப வந்து நெருங்கினவங்க, ரொம்ப வந்து ரொம்ப நாளா பழக்கம் இருக்கவங்க, ரொம்ப பிரியமானவங்க, எக்காரணத்தை கொண்டு கனவுல கூட நம்மளுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற பர்சனாலிட்டியாவே இருந்தா கூட, காசு எனக்கு கொடு நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, ஏன்னா திரும்பி வராது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், தொழில் செய்யற இடத்துல எக்காரணத்து கொண்டும் பெருசா யார்கிட்டயும் பெரிய லெவல்ல பேச்சுவார்த்தை அப்படின்றது வேண்டாம். நீங்க சாதாரணமா என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னா கூட அவன் என்ன கடுப்புல இருப்பான் ஏது இருப்பான்னு தெரியாது. நான் நல்லா இல்லைன்னா நீ என்ன பண்ண போற, நான் நல்லா இருந்தா நீ என்ன பண்ண போற, நீ என்னைக்கு நல்லா இருக்கியான்னு கேட்டியோ அன்னையில இருந்தே நான் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு வம்பு அப்படின்றது, ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது வரும். இந்த கான்ஃப்ளிக்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, ஹாய்னா ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லப்பா வாப்பா பேசலாம் அப்படின்னு கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேலை இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நைஸா சொல்லிட்டு வந்துருங்க.
இது வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன உதாரணம் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல பிரச்சனை எந்தெந்த வீதத்துல வரும் அப்படின்றது. ஆக மொத்தம் வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல கவனமா இருங்க. மூணாவது குடும்பம். குடும்பத்துல குட்டி குட்டி பஞ்சாயத்து நிறைய வரும். அந்த குட்டி குட்டி பஞ்சாயத்து பெரிய லெவல்லையும் போகும். ஆக பஞ்சாயத்து குட்டி குட்டியா இருக்கும்போது நீங்க தலையிட்டாலோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம குடும்பத்துல யாருக்கு நேரமும் காலமும் நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லிட்டு நம்ம தூரம் இருந்து வேடிக்கை பார்க்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே சிம்மம் நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு குறையிறது சுத்தமா பிடிக்காது. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்ப குடும்பத்திலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்காது, உங்களோட செல்வாக்கு குடும்பத்திலேயே எடுபடாது அப்படின்னா. ஆக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து சைலண்டா ஒதுங்கி நிக்கிறது அப்படின்றது. நீங்க சிம்மராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்டை டீல் பண்ண விடுங்க. சிம்மராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃபை டீல் பண்ண விடுங்க. பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சுற்றம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் எது இருந்தாலும் நேரம் நல்லா இருக்கவங்க டீல் பண்ணிக்கிட்டோம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம நெய்பர்ஸ், நம்ம எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, அடுத்த தெரு வீடு, இதெல்லாம் கூட நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வம்பு தும்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இருக்கு. அப்ப எல்லார்கிட்டையும் தாமரை இலையில தண்ணி மாதிரி பழகிக்கோங்க. இந்த விஷயத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்மளோட ஆரோக்கியம். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடு வரும்போதே உடனே வைத்தியம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், அவ்வளவுதான். மத்தபடி இந்த அஞ்சு விஷயத்துல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டார். ஏன்னா இவனே ரொம்ப உஷாரா இருக்கான்ப்பா, இவனை போய் என்ன பண்றது, இவன் எதுலையுமே மாட்ட மாட்டேன்றானே, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கிறானே அப்படின்னு அவரும் ட்ராப் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. நீங்க வழுக்கின் வழுக்கின் வந்துடலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேல இந்த அஷ்டமத்து சனியில ஒரு வருஷம் குரு பகவான் வந்து பாருங்க லாப குருவா இருக்காரு. சனி உங்களுக்கு எடுக்க விட மாட்டார். அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷமும் இருக்கு. அந்த ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், பரிகாரம் சொல்லிடலாம். இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பது தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே இது வந்து பாருங்க திருக்கணித பிரகாரம் தான். வாக்கிய பிரகாரம் இப்ப சனி பயிற்சி இல்லை. வாக்கிய பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி இருக்க மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க வந்து வாக்கிய பிரகாரம் அனௌன்ஸும் பண்ணலை. புரியுதுங்களா? அப்ப திருக்கணித பிரகாரம் இப்ப எங்களை மாதிரி எல்லா ஜோதிடர்களும் திருக்கணித பிரகாரம் என்ன வந்து சனி பயிற்சியோ அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, அப்ப நம்ம மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்ற ஊர் இருக்கு. அங்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு. பொதுவா இந்த அகஸ்தீஸ்வரர் நிறைய இடத்துல இருப்பாரு. காஞ்சிபுரத்துல இருக்காரு, சென்னையில இருக்காரு, நிறைய இடத்துல இருக்காரு. இருந்தாலும் அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனிக்கான பரிகார ஸ்தலம் அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? இது மார்ச் இருபத்தி ஒன்பது முன்னாடியே செய்யுங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அஷ்டமத்து சனி இந்த ரெண்டரை வருஷமும் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை போய் அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சனி சாலிசா அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு. அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்சா டெய்லியே பாராயணம் பண்ணுங்க. முடியாது அப்படின்ற பட்சத்துல சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனைகளையும் சனி பகவானால வராது. இதெல்லாம் செஞ்சீங்களா வாழ்த்துக்கள்.